நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles இன்றைக்கு 2 பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நான் மாட்டை பற்றின அல்லது கன்றுகள் பற்றின விவரங்களை நம்ம எல்லாமே முழுசாக சொல்லிடுறோமுங்க. நீங்கள் முழு விவரத்தையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் குடும்ப உறுப்பினர்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி மற்ற விளக்கங்களை கேட்டுட்டு மாடுகள் கன்றுகள் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க. நல்லா பெருவெட்டான பெருங்கூட்டான காங்கேயம் மயிலை மாடுங்க. 2 நாள் ஆன மயிலை காளை கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. மாடு கண்ணும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 2.5, சாயந்தரம் 2 லிட்டர், ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக 4லேருந்து 5 லிட்டர் வரைக்கும் தெளிவாக கறந்துக்கலாமுங்க. மாடு நல்லா பெருவெட்டான மாடுங்க. நல்ல நீளம், நல்லா உயரமுங்க, நல்லா பெருங்கூட்டான மாடாக இருக்குது. நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடசலான உடம்புங்க. நல்லா தெளிவான மாடாக இருக்குது. நல்ல குணமான மாடாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேரையும் பிடிச்சிக்கலாம், 2 பேரையும் பால் கறந்துக்கலாமுங்க. மாடு அவ்வளோ குணமான மாடுங்க. இந்த மாட்டினுடைய கறவை வீடியோ வந்து நம்ம கடைசியில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். கன்று மயில கண்ணுங்க, காலக்கண்ணாக இருக்குதுங்க. நல்ல பெருங்கூட்டான கண்ணாக வருங்க. நாளைக்கு நல்ல முறையில் பால் விட்டு முறையாக பராமரிச்சிங்க அப்படின்னா நல்ல கண்ணாக, நல்ல துடிப்பான கண்ணாக, நல்ல தெளிவான கண்ணாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கும். மாடும் பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான மாடாக இருக்குது. காலை நிற்காமல் ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிக்கிற தரத்தில், 2 பேரும் பால் கறக்கிற தரத்தில் இருக்குதுங்க. நல்ல பெருங்கூட்டான மாடாக வேணும். ஒரு நாளைக்கு காலையில் 2, சாயந்தரம் 2 லிட்டர் தெளிவாக கறந்துக்கிற தரத்தில் ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த கன்று மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த கன்று மாடு இருக்க இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாக புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 59,000 ரூபாய்ங்க. ஒரு தெளிவான மாடு, வட்ட கொம்பில், நல்லா தெளிவான முக லட்சணத்தில், நல்லா திமிலேத்தமுங்க, நல்லா புறவேத்தம், வால் இறக்கம், எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. மாடு தொப்புல இறக்க இருக்குது. நல்ல கறவை வருங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நல்ல மடி செட்டில் நல்லா தெளிவான மாடு, அதே கறவையில் ஒரு நாட்டு மாடு வேணும், காங்கேய மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 9 மாதங்களான ஒரு தெளிவான பெருங்கூட்டு மாடாக வரக்கூடிய ஒரு காராம்பசு கிடாரி கன்றுங்க. கன்று நல்லா தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா முகலட்சணமான கண்ணாக இருக்குது. நல்லா கொம்பு தலையில் கழியாதுங்க. நல்லா பயிர் கொம்பாக வருங்க. நல்லா வெள்ளாறு கொம்பு அமைப்பில் வரும். முகம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிறுமூஞ்சியில், நல்லா குளிநெத்தியில், நல்லா உருண்டை கண்ணா மூலியில், நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது. நல்ல திமிலேத்தமுங்க, நல்லா புறவேத்தம், வால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சன்ன வாளுங்க. நல்லா நிலந்தோற அளவுக்கு வால் வந்து சேர்ந்துக்குங்க. நல்ல கண்ணாக இருக்குதுங்க. நல்ல உடசலான கண்ணாக இருக்குது. கன்று வந்து பார்த்திங்கன்னா 9 மாதம் தான் ஆகுதுங்க. நல்லா நீளம், நல்லா உயரம்ங்க. நல்லா நெட்டு போக்கான மாடாக நல்லா வந்து சேர்ந்துக்குங்க.
கன்று வந்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. 8 பார்ப்பற்கள் தெளிவாக இருக்குது. கண் நல்லா தெளிவான கண்ணாக, நல்லா குணமான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா மிரளியோ அல்லது பயமோ பதட்டோ எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் கொண்டு போய் பூச்சி மாத்திரை கொடுத்து நல்லா முறையாக பராமரிச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நாளைக்கு தெளிவான மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கும். மடியில் ஒரு இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா சின்ன மறை இருக்குங்க. மற்றபடி எங்கேயும் மறையோ வெள்ளை புள்ளியோ எதுவும் கிடையாது. காராம்பசு கிடாரி கண்ணுங்க. காது உள்மடல் வந்து கருப்பாக இருக்குங்க. நாக்கு வந்து மேல் நாக்கு வந்து கருப்பாக இருக்குங்க. 4 காம்பு கருப்பாக இருக்குதுங்க. நல்ல கண்ணாக வேணும், காராம்பசு கன்று வாங்கி வளர்த்தணும். நாளைக்கு வந்து மாடாகும்போது நல்லா தெளிவான மாடாக, நல்லா பெருங்கூட்டு மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கணும் அப்படின்னா இந்த காராம்பசு கிடாரி கன்று நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கன்று இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் இடத்துக்கு நம்ம கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுத்துட்டு நம்ம மீதி தொகை வண்டி வாடகை வாங்கிக்கோங்க. நல்ல மாடுகள் நல்ல கன்றுகள் நாம் தொடர்ந்து விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். நீங்கள் தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.
சாமி வராதீங்க.